நீரன்னை பரிசோதித்து இராலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்து மட்டும் காணாதிருக்கிறீர் என் வாய் நீராதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் மனுஷரின் செய்கையை களை குறித்து நான் உடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விளக்கமாயிடு காத்து கொள்ளுகிறேன் என் என் காலடிகள் படிக்கு அழிகளில் ஸ்திரப்படுத்தும் தேவனே நான் உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் எனக்கு செவி கொடுக்கு என் நேரத்தில் உம்முடைய செவியை சாய்த்து என் வார்த்தையை கேட்டருளும் அவர்களுக்கு விரோதமை எழும்புகிறவர்கள் இங்கு உமது வலது கரத்தினால் தப்புவித்து வித்து உம்முடைய அதிசயமான கிருபை விளங்க பண்ணும் கண்மணி ஏற்றால என்னை காத்தருளும் என்னை ஒடுக்குகிற துன்மாக்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்கிற என்றான் அப்பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என்னை காப்பாற்றும் அவர்கள் இழந்து நீ இருக்கிறார்கள் தங்கள் வாயினால் வீம்பு பேசுகிறார்கள் நாங்கள் செல்லும் பாதைகளில் இப்பொழுது எங்களை வளைந்து கொண்டார்கள் எங்களை தரையில் தள்ளும்படி அவர்கள் கண்கள் எங்களை நோக்கி கொண்டிருந்து பீருகிறதற்கு அவர் சிங்கத்துக்கும் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் கத்தாவே நீ எழுந்திருந்து அவனுக்கு எதிரி என் துமாவை துன்மாத்தனுடைய கைக்கு உம் உடைய பட்ட எத்தினா தப்புறியும் மருஷருடைய கைக்கும் இன்மயு சங்கல் பங்கை பெற்றிரு உலக மக்கள் இன்னைக்கும் உன்னுடைய களத்தினால் என்னை தப்புவியும் அவர்கள் வயல் மது புரவியத்தினால் நிரப்பு கிரீர் அவர்கள் புத்திர பாக்கியத்தினால் திருப்தி அடைந்து தங்களுக்கு நீதியான பொருளை தங்கள் குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள் நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன் நான் விழிக்கும் வேது மது சாயலா திருப்தியாவே